நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, so that you get notified.
Viewers வணக்கம், welcome to Gangai herbal kitchen. இன்றைக்கி கங்கை ஹெர்பல் கிச்சனில் சூப்பரான அருமையான சமையலுங்க, சட்டிக்கரணை வறுவல். இது வந்து நம்ம தி பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தோம்ல, திருக்கோயிலூர் கிழங்கு சூப்பராக இருக்கும். இது தக்காளிக்காய் கூட்டு தோரம்பருப்பு போட்டு, நாட்டு தக்காளிங்க அங்கே விற்றுட்டு இருந்தது, சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்றதை டக்குன்னு சொல்லிடுறேன். தோரம்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு முழுசாக குட்டி குட்டி வத்த மிளகா ரெண்டு போட்டுருங்க, பெருங்காயம் போட்டுருங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு அரை தக்காளி போ வத வதக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. வதக்கிட்டு காரப்பொடி உங்களுக்கு தேவையான வீட்டில் வச்சுருக்க சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, தனியாத்தூள், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தக்காளிக்காவை அரிஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தக்காளிக்காயை செங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, வதக்கிட்டு உப்பு போட்டுருங்க. அது கொஞ்சம் சுருண்டை மாதிரி வரும். உடனே என்ன பண்ணுங்கள், தோரம்பருப்பு வேக வச்சுருக்கீங்க இல்லையா, அதை எடுத்து அதில் ஊற்றிட்டு தேவையான அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த தக்காளி நாட்டு தக்காளின்றதுனால புளிப்பு இல்லை அந்த அளவுக்கு. ஒரு கொதி விட்டுட்டு கொத்தமல்லி தழையை பொடி பொடியாக நறுக்கி போட்டு கருவேப்பிலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொத்தமல்லி தழை நிறைய போட்டுக்கோங்க, அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளிக்காய் கூட்டு சுட சுட சாப்பாடு வடித்தது வடித்து சாப்பிடுங்க, அதுவும் உடம்புக்கு நல்லது. பிடிக்கரணை மசியல், இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்குது, சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் வந்து பிடிக்கரணை, இந்த சட்டிக்கரணைலாம் கிடைக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து தோரம்பருப்பு போட்டு முழு சின்ன வெங்காயம், கா காரப்பொடி போடாமல், சாம்பார் பொடி காரப்பொடி சொல்கிறேன்னா எதுவுமே போடாமல் மிளகுத்தூள் போட்டு சாம்பார் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். நம்ம செய்கிறது தான் முழு முழு வெங்காயம் அப்படியே இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கணும். இது நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக இருந்தாலும் ஆரோக்கியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சமைச்சிட்டு உங்களோட பதிவை என்னோட சேனலில் பண்ணுங்கள். இதோட கூட நீர் மோர், அதாவது சளி சளி தொல்லை வீசிங் ப்ராப்ளம் இல்லாதவங்க மட்டும் மோர் எடுத்துக்கோங்க. எந்த உணவுமே நம்ம உடல் அதை ஏற்றுக்குதுன்னா அந்த உணவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் அதுதான் இல்லை, நம்ம உடல் எதை ஏற்றுக்கொள்கிறதோ அந்த உணவை சாப்பிடுங்க. ஓகேங்க, நன்றி.